Walking போனது ஒரு குத்தமா சகோ? இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா India ஜெயிச்சது தாங்க முடியாம குத்துது குடையுதுன்னு சொல்ற சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுல ஒருத்தர் நேரா என்கிட்ட வந்து, என்ன சார் ஒரே கிரவுண்ட்ல ஆடி India ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னாங்க. வந்தது பாருங்க எனக்கு ஒரு கோவம். ஏன் ஒரு வாரமா அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், வெறும் கிரவுண்டுனால ஒரு டீமு கோப்பையை தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உனக்கு இன்னைக்கு நான் ஒரு பாடம் எடுக்கிறேன், வாயா உக்காருன்னு வச்சு செஞ்சுட்டான் சகோ. சரி சிக்கிட்டான்டா கைப்பிள்ளைன்னு அவரை உட்கார வச்சுட்டு, கிரிக்கெட் பயங்கரமா ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னா, செம்மையா ஃபாலோ பண்ணுவேன் சார் அப்படின்னு பெருமையாக சொன்னார். சரி 2009ல சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஹோஸ்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு இருக்கும்னு நிறைய பேர் பேசினாங்க. அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ற மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லா மேட்சஸையும் ஒரே கிரவுண்ட்ல ஆடினாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சுரியன் பார்க்கு. ஸோ உங்க லாஜிக் படி அவங்க கப் அடிச்சிருக்கணுமே, அடிச்சாங்களா அப்படின்னா அப்படியே திரு திரு முடிச்சார்.
Double idli, double idli.
சரி கப்பு கூட வேணாங்கய்யா, குவாலிஃபை ஆனாங்கய்யா செமிஃபைனல்ஸ், அதுவும் ஆகலை அப்படின்னா. அப்படியா சார் கிரிக்கெட் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவேன்னு சொன்னீங்க அப்படின்னு. இல்லை சார் இந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அப்போ இந்த லாஜிக் படி சவுத் ஆஃப்ரிக்கா ஏன் குவாலிஃபை ஆகல?
ஏண்டா ஏன்?
சொந்த ஊர்ல எக்கச்சக்க ஹோம் அட்வான்டேஜ், ஒரே வென்யூலையும் ஆடின சவுத் ஆஃப்ரிக்கா பண்ண முடியாததா 10 நாள் கிரிக்கெட் ஆடி ஒரு துபாயிலன்னா அடிக்கடி ஆடுறாங்க India. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி எப்பயோ ஆடினாங்க. அப்படின்ற போது அடாப்டபிலிட்டி, ஏன்னா அதையும் தாண்டி கிரவுண்டுக்குள்ள சில விஷயங்கள் நீங்க கரெக்டா பண்ணணும். பேட்டிங் அற்புதமா ஆடணும், போலிங் அற்புதமா பண்ணணும், கேப்டன்சி வேற லெவலில் பண்ணணும், நீங்க மேட்ச் டெம்பர்மெண்ட், இந்த ப்ரெஷர்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க ஒரு டீமா அப்படின்ற எக்கச்சக்க ஃபேக்டர்ஸ் இன்வால்வ்டு சகோ. இவன் ஒரே ஸ்கூல்ல 10 வருஷமா படிச்சா அதனால தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அப்படின்னு சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறோம், எங்கேயா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வாங்குவான். இன்னும் சில பேர் புத்திசாலித்தனமா பாகிஸ்தான் நீங்க போயிருந்தீங்கன்னா உங்க ஸ்பின்னர்ஸ்க்கு மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கும், India வுக்கு ஒரு சேலஞ்ச் இருந்திருக்கும்னு. ஏங்க ஸ்பின்னர்ஸ் மட்டும் தான் நம்ம பலமா? mohmmad shami என்ன மாதிரி போலிங் போட்டார், ஹர்ஷ்தீப் சிங் என்ன மாதிரி திறமையான ஒரு பவுலர், harshit rana இன்னொரு திறமையான பவுலர். அதை தாண்டி எக்கச்சக்க ஃபேக்டர்ஸ் ஒரு பலம் இருக்கு இந்தியன் டீமுக்கு எந்த கண்டிஷன்ஸ்லுமே. அது தவிர சகோ இந்தியாவோட பேட்டிங் பாகிஸ்தான்ல ஆடி இருந்தாங்கன்னா 400 ரன் வச்சு செஞ்சிருப்பாங்க. அப்படி பார்த்தா 75, 79, 83 வேர்ல்டு கப்ல இங்கிலாந்து தானே ஜெயிச்சிருக்கணும். உங்க ஊர்ல தானே எல்லா வேர்ல்டு கப்புமே நடந்தது. வென்யூ அட்வான்டேஜ் அப்படின்ற போது அந்த வென்யூஸ்ல நிறைய கிரிக்கெட் ஆனதே நீங்க தானே ஐயா.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
இது சொல்லி உங்களுக்கு புரியலன்னா அந்த கடையில ஒரு ஈனோ இருக்கு, நாலு வாங்கி சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் நகர்ந்து வந்துட்டேன் சகோ.
நக்கல்யா அவனுக்கு.
வந்துட்டு வீட்டில் சரி என்ன ஏதாவது ஒரு படம் பார்க்கலாமா அப்படின்ற போது விடாமுயற்சி நம்ம அஜித்தோட படத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சேன் சகோ. இன்னும் முடிக்கல, கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன். அதுல வந்து சாரி அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. உடனே நீங்க தமிழா சாரின்னு சொன்னோடனே தமிழான்னு கேட்ட முதல் டைலாக் இப்பதான் கேட்கறேன் சகோ. சரி இதுக்கான விளக்கம் படத்துக்கு பின்னாடி கொடுக்குறாங்களான்றதை பார்க்கலாம். எனக்கு ரஜினி, அஜித், விஜய், சிவகார்த்திகேயன் இவங்களோட படத்தெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம அஜித்துக்காக இந்த படத்தை விடாமுயற்சியோட பார்த்து முடிப்பேன். இன்னைக்கு இன்னொரு விஷயம் புதுசா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், சமைக்கலான்னு இருக்கிறேன் சகோ.
என்னது? சான்ஸே இல்லை.
ஒட்டு கேட்டுட்டான். இருந்தாலும் உடனே இங்கிலீஷ் கமெண்டேட்டர் சொல்லுவாங்க, உங்க வீட்லயே நீங்க சமைக்கிறதுனால உங்களுக்கு சமையல் கண்டிப்பா நல்லா வரணும். சமைக்க தெரிஞ்சாதாங்க வரும். இதுதாங்க கிரிக்கெட்லயும் நான் சொல்றேன். Anyway, have a nice day சகோ.